நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போகிறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வி ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஓகே. இப்போ இன்றைய தினத்தில் ஒரு மாநாடு வந்து நடந்திருக்கு. அதாவது நெல்லை முபாரக் அவர்கள் sdpi கட்சி சார்பாக ஒரு மாநாடு நடந்திருக்கு. அதில் யாரை அழைப்பாளராக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைப்பாளராக கூப்பிட்டுருக்காங்க. அந்த மாநாட்டினுடைய பெயர் வெல்லட்டும் மதச்சார்பின்மை. இது ஒரு முரண்பாடா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியோட கூட்டணியாக இருந்தவர், இருந்துக்கு இருக்கார், இப்போவும் மறைமுகமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கார். இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக நிறைய இடங்களில் செயல்பட்டுருக்காங்க பிஜேபி அரசாங்கம். அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க கூடயே ஒரு கூட்டணி நெல்லை முபாரக் அவர்கள் வைக்கிறார் அப்படின்னா இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இந்த வெள்ளட்டும் மத சார்பின்மை மாநாடு நடத்துவது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த மாநாடு ஏன் இப்படி தலைவர்களை வைத்து நடத்துகிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அருமைக்குரிய அன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் இருந்தபோதுதான் NPR, NRC, CAA சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதை இம்ப்ளிமெண்ட் யார் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா பிஜேபி அரசு தான் கொண்டு வருவதற்கு அது புரோட்டோகால் நடைமுறைக்கு வரப்போகுது. வர அந்த சுச்சுவேஷனில் தான் இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் போராட்டம் பண்ணார்கள். குறிப்பாக வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய அந்த மத்திய பிரதேச பகுதியில் அதே மாதிரி வந்து இதெல்லாம் வந்து அந்த பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியிலலாம் இப்போ கடுமையான லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராட்டம் பண்ணாங்க. தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு கடுமையாக போராட்டம் பண்ணாங்க. குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய 15 லட்சம் பேரை திரட்டி பேரணி நடத்தினார். யாருக்காக? தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்லக்கூடிய பறையர்களுக்கோ, இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளருக்கோ, இங்கே இருக்கக்கூடிய அதே மாதிரி வந்து அருந்ததியர் மக்களுக்கு, அந்த மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று ஒரு மாநாடு நடத்தலாம் அண்ணன் திருமா வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பு வேண்டும், NPR, NRC, CAA சட்டம் முழுக்க முழுக்க வந்து இஸ்லாமியர்களையும் இலங்கை தமிழர்களையும் சூழ்ச்சியோட புறக்கணிப்பதாக இருக்கிறது. ஆக அதன் அடிப்படையில் நீங்கள் NPR, NRC, CAA கொண்டு வரக்கூடாது என்று 15 லட்சம் மக்களை திருச்சியிலே திரட்டி இஸ்லாமியர்கள் மக்களுக்கு பாதுகாப்புக்காக போராட்டம் நடத்திய தலைவர் அண்ணன் திருமா. ஏன் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் என்றால், அன்றைக்கு இந்த மண்ணிலே யார் ஆட்சி செய்து கொண்டிருந்தார், அன்றைக்கு இந்த மண்ணிலே யார் முதலமைச்சராக இருந்தார், இந்த இஸ்லாமிய சமூக மக்களுக்கு, சிறுபான்மை சமூக மக்களுக்கு அன்றைக்கு எடப்பாடி வாய் திறந்திருக்காரா? எடப்பாடி மத்திய அரசோட தான் தொடர்பில் இருந்தார், அவர் பேசியதை தடுத்திருக்கலாமே, அதற்காக எந்த வாயும் திறக்கவில்லையே. ஆனால் இன்றைக்கு அதே எடப்பாடியோடு வந்து அண்ணன் முபாரக் இருக்கிறார் என்றால் வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு சனாதனவாதியிடம் இந்த நாடு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இது போன்ற ஒரு முடிவெடுப்பது வந்து ஒரு ஆபத்தான போக்காகும். ஒரு மக்கள் நம்மளை நம்பி இருக்கிறார்கள் என்றால் நாம் யாருக்காக பயணிக்கிறோம் என்கின்ற ஒரு கேள்வி ஒவ்வொரு மனிதனுக்குமே எழும்பும். இந்த நேரம் என்பது ஒரு ஆபத்தான ஒரு நேரம். இந்த மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு காரணம் என்ன? சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பதற்கு காரணம் என்ன?
அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பாக இருப்பதுக்கு காரணம் என்ன? அதே மாதிரி பெண்கள் இந்த மண்ணிலே பாதுகாப்பாக இருக்க காரணம் என்ன? புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் ஒன்று மட்டும்தான். அந்த சட்டத்துக்கு ஆபத்து வந்துவிட்டால் இந்த மண்ணில் எவனும் மனிதனாக வாழ முடியாது. சாதி ரீதியாக பிளவுபட்டு இருப்பார்கள், மத ரீதியாக பிளவுபட்டு இருப்பார்கள், அப்புறம் பாலினம் ரீதியாக பிளவுபட்டு இருப்பார்கள். இங்கு பல்வேறு போர் நிறைந்த மண்ணாக மாறிவிடும். ஆக இது கடைசி ஒரு வாய்ப்பு. 2024 என்கின்ற தேர்தல் வந்து கடைசி ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பில் சிறுபான்மை மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் ஓர் அணியில் திரண்டு, அத்துடன் ஜனநாயகத்தில் ஒன்று திரட்டி எந்த அணி இல்லை நீ இருக்கிறார்களோ அந்த அணியில் இருந்தால் மட்டும்தான் இந்தியாவுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க முடியும், இந்த மக்கள் உரிமையை பாதுகாக்க முடியும்.
இப்போ இதில் வந்து ஒரு கேள்வி வந்து எழும்புது இல்லையா? அதாவது நெல்லை முபாரக் அவர்கள் வந்து இஸ்லாமிய மக்களுடைய ஒரு பிரதிநிதி மாதிரி தான் வந்து அந்த மாநாடை வந்து போட்டிருக்காரு. அப்படி இருக்க பட்சத்தில் இது வந்து அதாவது நம்ம பிஜேபிக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கின்ற வாக்குகள் எல்லாத்தையுமே சிதறடிப்பதற்காக அந்த மாதிரி ஒரு திட்டத்தின் அடிப்படையில் ஒரு செயல்படுறாரு அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவைகள்லாம் இருக்கு இல்லையா?
இந்த இடத்துல வாக்களை சிதறடிக்கிறது யாருக்கு சாதகமாக அதுக்கு அமையும்? பிஜேபிக்கு தான் சாதகமாக அமையும். நீங்கள் யாரை எதிர்க்கணும்? நம்ம யாரை எதிர்க்கணும்? பிஜேபி எதிர்க்கணும், ஆர்எஸ்எஸ் எதிர்க்கணும், சங் பரிவாரம் எதிர்க்கணும். ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது இந்து ராஷ்டிரம் அப்படின்னு அறிவிக்கணுன்ற அவங்களுடைய நோக்கம். இது இந்து ராஷ்டிரம் அறிவிக்கணுன்றதான். அதுக்கடுத்து பெர்த் அடிப்படையில் வந்து இந்து மதத்தில் இருக்கணும், சாதிரியாக பிளவுபடுத்தணும்னா நோக்கம். இந்த நாடு இந்து தேசம் மாறும்போது சிறுபான்மைக்கு இங்கே வேலையெல்லாம் போயிடும். இதுதான் யதார்த்தம். நான் இதே அண்ணன் முபாரக்கை பார்த்து கேட்குறேன். இன்றைக்கு நீங்கள் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக நீங்கள் வந்து செயல்படுங்க, என்னமோ எப்படியோ போங்க. கர்நாடகாவில் வந்து ஹிஜாப் அணிந்து ஒரு மாணவியை வந்து எந்த அளவுக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்பது வந்து அப்படியே தொடர்ந்து வந்து ஜெய் ஸ்ரீராம் என்று விரட்டினார்கள் என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழலில் இந்த இந்தியா இருக்குது. அப்போ இந்த சூழலில் எப்போ என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்காவிட்டால் அண்ணன் முபாரக் போன்றவர்கள் இன்னைக்கு வேண்டால் கூட்டணியில் போய் எங்கே வேணாலும் இருக்கலாம். 2024 தேர்தலிலே தப்பி தவறி பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இங்கு அண்ணன் முபாரக் போன்றவர்களுக்கெல்லாம் வேலையே இருக்காது. எந்த கூட்டணி வர வேண்டும் என்றால் இந்திய கூட்டணி, காங்கிரஸ் ஓட இணைந்திருக்கக்கூடிய கூட்டணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இங்கு சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு, ஜனநாயக சக்திகளுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, குறிப்பாக வந்து இந்த மண்ணில் அனைவரும் சமமோடு வாழ முடியும். ஆக இந்த புரிதல் வந்து இந்த இடத்துல தேவைப்படுகிறது.
புரிதல் இல்லாமலாம் இருக்காது. புரிதல் ஒரு கட்சியுடைய தலைவர் கட்சி நடத்தாரு, புரிதல் இல்லாமலாம் இருக்காது. கண்டிப்பாக நம்ம புரிதல் இருந்திருக்கும். அப்படி இருக்க பட்ச அப்படி இருந்த போதிலும் கூட இவர் போய் எடப்பாடி அவர்கள் கூட போய் சேருவதற்கான காரணம்னு பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா? என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது நிறைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்காது என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம மரியாதை என்பது வந்து எல்லோரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். நமக்கு ஒருவேளை இந்த அணியிலே மரியாதை கிடைக்காம கூட போகலாம், நம் மரியாதை கிடைக்கிற இடத்துல நம்ம இருக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் கூட இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அண்ணன் திருமா அவர்களை பற்றி நமக்கு நன்கு தெரியும். ஏறக்குறைய எப்படி பார்த்தாலும் தனித்து அவரால் நின்றால் 12% வாக்குகள் கண்டிப்பாக வாங்க முடியும். எழுத்தலைவர் திருமா வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கு தனிச்சு நின்றாலும் 12% வாக்கு வங்கி இருக்குது. அவர் நிரூபிக்கணும்னு நினச்சா கூட நிரூபிக்க முடியும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 10-12% வாக்கு வங்கி இருக்கக்கூடிய அண்ணன் திருமா அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே வெறும் 6 சீட்டு தான் திமுக கொடுத்தது. ஆனால் அண்ணன் திருமா மட்டும் நினைத்திருந்தால், அது எதிர்கட்சிக்கு போய் நின்றிருந்தால் கண்டிப்பாக அவருக்கு 20 சீட்டு கூட சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுத்திருப்பார்கள். ஏனென்றால் 2011ஆம் ஆண்டே உளவுத்துறை ரிப்போர்ட் படி அம்மையார் அவர்கள் 17 சீட்டு தர்றோம் விடுதலை சிறுத்தைகளுக்கு, ராஜ்யசபா எம்பி தர்றோம் அப்படின்றதெல்லாம் பேசி நம்ம மக்கள் பேசுனதை பார்த்துருக்கோம். அப்படி இருந்தும் கொள்கை கோட்பாடு தான் முக்கியம். நம்மளை நம்பிய தலைவர் கலைஞர் அவர்கள் நமது கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டார். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்று 2011ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் நின்று அனைத்தையும் தோல்வி தள்ளினார். ஆனால் ஒரு மனிதன் நம்பிவிட்டார் என்றால் கடைசி அந்த நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திருமா. இது ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன் என்றால், 6 சீட்டு தான் தந்தார்கள், இது நமக்கு ஒரு அவமரியாக இருந்திருக்கும், நம்ம வெளியே போயிடுவோம், மக்கள் செல்வாக்கு இருக்குது, இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு இருக்குது அப்படின்றத வந்து அந்த இடத்துல அவர் நினைச்சிருந்தால் வெளியே போயிருக்கணும். ஆனால் அவர் நினைத்தது என்னவென்றால் ஒரே விஷயம், நீ 15 இடத்துல நம்ம வாங்கி ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ அது வேறு விஷயம், ஆனால் 6 இடத்துல நம்ம வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக வாங்குவோம், வெற்றி பெறுவோம். இந்த கூட்டணியில் நாம் வெற்றி பெறுவதற்கான காரணமாக அங்கமாக விடுதலை சிறுத்தைகள் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு இருந்துச்சு. ஆனால் உளவுத்துறை அதற்கு பின்பு என்ன சொன்னார்கள்? தமிழ்நாடு முழுவதும் திமுக வெற்றி பெற்றிருக்கின்றால் அது காரணம் விடுதலை சிறுத்தைகள் தான் என்கின்ற ஒரு பிம்பம் உருவானது. அதை உடைத்தார். ஒரு காலகட்டத்தில் திருமா ஒரு அணியில் இருந்தால் அந்த அணி தோக்கும் என்று சொன்னார்கள். அதே நிலை இன்னைக்கு மாறி அண்ணன் திருமா எந்த அணியில் இருக்கிறாரோ அந்த அணி தான் வெற்றி பெறும் என்கின்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார். ஆக இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் என்றால், அவர் மரியாதை அன்றைக்கு எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அண்ணனால் வெற்றி பெற்றால் என்ற வரலாறை படைத்திருக்கிறார். இதைத்தான் அண்ணன் முபாரக் அவர்களுக்கும் சொல்லுகிறேன். இன்றைக்கு அந்தணி ஒரு இடத்துல இருக்கிறது, நமக்கு மரியாதை கிடைக்குது கிடைக்கவில்லை என்று தாண்டி அடுத்த தலைமுறையில் இந்த மண்ணிலே சிறுபான்மை மக்கள் சுதந்திரத்தோடு உரிமையோடு இந்த மண்ணில் நடமாடுவதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் என்கின்ற கேள்வியை ஒரு சாதாரண ஒரு பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக சக்தியா அண்ணனை பார்த்து கேள்வியை கேட்கிறேன்.
இன்னொரு முக்கியமான கேள்வி, அதாவது நம்ம sdpi கட்சியை சார்ந்தவர்கிட்ட போய் கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுதான் பிஜேபி எடுத்து கூட்டணி வெளியே வந்துட்டாங்களே, நாங்கள் அதனால தான் வந்து போய் கூட்டணி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதில்கள் வேறு சொல்கிறாங்க. இதில் எவ்வளோ உண்மைத்தன்மைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பிஜேபியை விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நொண்டிச்சாக்கு. இதெல்லாம் வந்து அரசியலே புரியாதவன், அரசியல் தெரியாதவன்ட்டு சொல்லலாம். இன்றைக்கி இருக்க சோசியல் மீடியாவில் அப்படி கிடையாது. ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் கேட்குற கேள்விக்கு இந்த நொண்டிச்சாக்குன்னு ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு. ஏன்னா ஓபிஎஸ் சேர்ந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அவர் ஏதாவது வந்து சொல்லியிருக்காரா, நாங்கள் பிஜேபிக்கு பிற்காலத்தில் ஆதரவு தர மாட்டோம்னு சொல்லியிருக்காரா? சரி, இந்த எம்பி நாங்கள் ஜெயிச்சோம்டா, நாங்கள் எந்த கூட்டணிக்கு அவர் ஆதரவு அளிப்பார்? இது நாடாளுமன்ற தேர்தல், பிரதமர் வேட்பாளருக்கு யாருக்கு ஆதரவு தருவாங்கன்னு டிக்ளேர் பண்ணியிருக்காரா?
பிரதமர் வேட்பாளர்.
அண்ணன் எடப்பாடி அவர்கள் அப்படி டிக்ளேர் பண்ணால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ரைட்டு. பிஜேபியை தவிர்த்து நாங்கள் இன்னொருத்தவங்க நாங்கள் வந்து வாய்ப்பு தர்றோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்களா? டிக்ளேரே பண்ணலை. அப்போ அவருடைய யாருடைய கேண்டிடேட் இன்ன வரைக்கும் நாடாளுமன்றத்தில் வந்து இது எடப்பாடி யாருக்கு, எடப்பாடி ஒரே அணியில் நிற்பாரா இல்லை ஜெயிச்சு யார் பிஜேபி ஒப்படைப்பாரா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இந்த சூழலில் வந்து சிறுபான்மை சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் இது முடிவை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த மக்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், இந்த மக்கள் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், சிறுபான்மை மக்கள் ரைட்ஸோடு வாழ வேண்டும் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அந்த சட்டத்தை காப்பாற்றுவதற்கு அவர் சுய பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது ஒரு தனிப்பட்ட கருத்தாக இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க சார். பல்வேறு வகையான கருத்துக்களை பதிவேற்றங்கள் செஞ்சீங்க. ரொம்ப நன்றிகள். நன்றி.